வணக்கம், welcome to JK Creation. Last வீடியோவில் ஆரி peacock feather ஸ்டிச்சில் ஃபஸ்ட்டு மெத்தட் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோவில் ஆரி peacock ஃபெதர் ஸ்டிச்சில் ரெண்டாவது மெத்தட் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்ப்போம். முதலாவதாக இந்த மாதிரி லீஃப் ஷேப்பில் வரைஞ்சிட்டு அதன் உள்பக்கம் இந்த மாதிரி வளைவாக கீறிக்குவோம். சில்க் த்ரெட்டில் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்ப்போம். லீஃபோட ஷார்ப்பான இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி த்ரெட்டை வெளியே எடுத்துக்குவோம். எடுத்துட்டு அது பக்கத்தில் ஒரு செயின் ஸ்டிச் போடணும். போட்டு த்ரெட்டை ரெண்டாவது லைனுக்கு கொண்டு போய் ஒரு செயின் ஸ்டிச் போட்டு த்ரெட்டை மூன்றாவது லைனுக்கு கொண்டு வந்து ஒரு செயின் ஸ்டிச் போட்டு கீழ் பக்கமாக த்ரெட்டை இழுத்து முதலாவது லைனுக்கு கொண்டு வந்து ஒரு செயின் ஸ்டிச் போடணும். போட்டு நாம் ஃபஸ்ட்டாக போட்ட இடத்துக்கு கொண்டு வந்து ஒரு செயின் ஸ்டிச் போட்டு த்ரெட்டை மேல் பக்கமாக இழுத்து ரெண்டாவது லைனுக்கு கொண்டு போய் ஒரு செயின் ஸ்டிச் போடணும். போட்டு மூன்றாவது லைனுக்கு கொண்டு போய் லென்த்தாக ஒரு செயின் ஸ்டிச் போடணும். மறுபடியும் த்ரெட்டை முதலாவது லைனுக்கு கொண்டு வந்து ஒரு செயின் ஸ்டிச் போட்டு ஃபஸ்ட்டாக போட்ட இடத்துக்கு கொண்டு வந்து இன்னொரு செயின் ஸ்டிச் போட்டு மேல் பக்கமாக இழுத்து இரண்டாவது லைனுக்கு கொண்டு போய் ஒரு செயின் ஸ்டிச், பிறகு மூன்றாவது லைனுக்கு கொண்டு வந்து லென்த்தாக ஒரு செயின் ஸ்டிச். இதே மெத்தடில் ஃபுல்லாகவே ஸ்டிச் போடணும். மூன்றாவது லைனுக்கு கொண்டு வரும் ஸ்டிச்சஸை நெருக்கமாக போடாமல் கொஞ்சம் தள்ளி ஸ்டிச் போடணும். அப்போ தான் பார்க்குறதுக்கும் நல்லா இருக்கும். இரண்டாவது லைனுக்கு வரும் ஸ்டிச்சஸ் எல்லாத்தையும் நெருக்கமாக தான் ஸ்டிச் போடணும். Aari work கற்றுக்கிறவங்க ஆரம்பத்திலேருந்தே எப்படி ஸ்டிச் பண்ணணுங்கிற வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா LIKE பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த ஸ்டிச் நெக்லைன் ஸ்லீவ் பார்டருக்கு யூஸ் பண்ணலாம், பார்க்க நல்லா இருக்கும். இனி இது ஃபுல்லாகவே இதே மெத்தடில் ஸ்டிச் போட்டு ஃபினிஷ் பண்ணிக்குவோம்.
இது ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டோம். இனி இந்த லேயரை சுற்றி பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிக்குவோம். இந்த ரெண்டு லேயரையும் சுற்றி சுகர் பீட் வச்சு ஸ்டிச் பண்ணிட்டோம். அடுத்து இது ஃபுல்லாகவே பெரிய பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிக்குவோம். Aari peacock feather ஸ்டிச்சில் ரெண்டாவது மெத்தட் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்த்தோம். அடுத்த வீடியோவில் aari peacock feather ஸ்டிச்சில் மூன்றாவது மெத்தட் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்ப்போம். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோக்கள் வரும். Thank you.